பெரியார் படம் முக்கியமா, அவருடைய கொள்கைகள் முக்கியமா?
கண்டிப்பாக கொள்கை முக்கியம் சார்.
அதை யார் ஃபாலோ பண்ணணும்?
திமுக ஃபாலோ பண்ணும்.
பண்றாங்களா?
ஓகே
என்ன ஓகேனா பண்றாங்கன்னு அர்த்தமா? இல்லை நான் சொன்னா பயமாயிருக்குன்னு அர்த்தமா?
சார்.
எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு போய் வேட்புமனுல வச்சா நீ ஜெயிச்சிருவன்றது மூட நம்பிக்கையா இல்லையா? மூட நம்பிக்கை தானே.
ம்.
இது பெரியார் கொள்கையா? எந்த கேண்டிடேட் என்ன சாதி, இந்த தொகுதியில என்ன சாதி மக்கள் அதிகம், இதை பார்க்காம டிஎம்கே கேண்டிடேட் போடுறாங்களா? ஜெர்மனிக்கு போனாரு, 7000 கோடி ஈர்த்ததா சொல்றாங்க, 15,000 கோடி 15,000 பேருக்கு வேலை வாய்ப்பு பண்றாங்க.
ம்.
இருந்த முக்க இவங்க சொன்ன பெரிய கம்பெனிலாம் இங்கேயே இருக்கு. அவங்களோட எக்ஸ்பென்ஷன் தான், அவங்க விரிவாக்கத்துக்கு தான் அங்கே போறாங்க.
விரிவாக்கம் தான். ம்.
அதை இங்கேயே விரிவாக்கம் பண்ணியிருக்கலாமேன்ற. பிறப்பால் ஒருத்தன் எப்படி உனக்கு உன்னை விட கீழே ஒருத்தன் இருக்க முடியும், எப்படி உன்னை விட மேலே ஒருத்தன் இருக்க முடியும்? இவ்வளோ மோசமான நோயுற்ற ஒரு மனநிலையில் இருக்கவங்க தானே இப்படிலாம் காலில் விழுந்து மன்னிப்பு கேளு அப்படிலாம் சொல்ல முடியும்.
சார், அது இன்டர் காஸ்ட் மேரேஜ்னு நீங்கள் சொல்கிறப்போ சண்முகம் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்து என்னோட அலுவலகத்தை பயன்படுத்திக்கங்கன்னு சொல்லியிருக்காரு.
திருத்தப்பள்ளியில் கல்யாணம் என்ன பண்ணிட்டாங்களே.
பண்ணிட்டாங்க. ஆனால் அது திமுக அவங்களுடைய பெரிய அலுவலகம் அறிவாலயம் அது இருக்கு அங்கே சொன்னா.
மின்சாரம் தாக்கி பல பேர், இது ஒரு அச்சத்தை ஏற்படுத்ததா இல்லையா? தெருநாய்க்கு அடிச்சா நம்ம வந்து தெருநாய்களை கூட்டமாக பார்த்தா நம்ம ஒரு பயம் இருக்குல்ல.
ஆமாம்,
அதே மாதிரி மழை நேரத்தில் நம்ம ரோட்டில் ஒரு தண்ணி தேங்கிச்சா உங்களுக்கு பயம் வருதா வரலையா?
கண்டிப்பாக வருது சார்.
இதை கூட சரி பண்ண முடியலன்னா ஒரு அரசு எதுக்கு? கோர்ட்டில் ராம்கி நிறுவனத்தில் கொடுக்கப்பட்டது 4 டன் குப்பை தேங்கி போயிருக்கு இந்த ரெண்டு ஜோன்லையும்.
ம்.
4 டன் குப்பை ஆள்றதுக்கு வேற ஆல்டர்னேட்டிவ் ஆளே இல்லைங்க. இந்த தூய்மை பணியாளருக்கு எதிராக வழக்கு நடத்துவதற்கு ராம்கி என்ற கார்பரேட்டுக்கு வழக்கு நடத்துறதுக்கு தமிழகத்தின் முன்னாள் தலைமை வழக்கறிஞர் போய் வாதாடுறாருங்க. எவ்வளோ பேர் ஆள் வந்து யார் ரெண்டு பேரும் ஒண்ணுன்றாங்க. தமிழ்நாடு அரசும் ராம்கி நிறுவனம் ஒண்ணு. ரியாலிட்டி வேற மாதிரி தானே இருக்கு.
சார், ஆனால் ரியாலிட்டியுமே பார்க்குறப்போ எதிர்கட்சிகள் ஸ்ட்ராங்காக இல்லாததுனால திமுக வெற்றி பெறும் சூழல் தானே சார் இருக்குது.
இல்லைங்க, நீங்க விஜயை இன்க்ளூட் பண்ணி இதை சொல்றீங்களா இல்லையா?
ஓகே, விஜய் இன்க்ளூடட் தான் சார்.
அப்ப விஜயோட பெர்சன்டேஜ் என்ன? அதை தானே உங்களுக்கு தொடக்கத்தில்.
ஓகே,
விஜய்க்கு எவ்வளவு பெர்சன்டேஜ் கொடுப்பீங்க நீங்க? எவ்வளவு கொடுப்பீங்க? சும்மா சொல்லுங்க.
ஒரு 10% இருக்கலாம் சார் கண்டிப்பாக.
ஓகே, அது மேல இருந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க? அதை தான் சொல்றேன். இது யாராலும் இந்த தேர்தலை இதற்கு முன்னால் இருந்த உங்களுடைய நம்பர்ஸ் இருக்குல்ல, பர்சன்டேஜ், ஓட்டு, இதெல்லாம் வச்சுட்டு இதை நீங்க ஒப்பிடவே முடியாது.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராபின்சன். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ரெட்பிக்ஸ் ஆசிரியர் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்கள். சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் நல்லா இருக்கேன்.
சார், ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் நம்முடைய முதல்வர் அவர்கள் வந்து பெரியாருக்கு அவருடைய திருவுருவ படத்தை வந்து திறந்து வச்சுட்டு இதை என்னுடைய வாழ்நாள் பெருமையாக நான் கருதுறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
இது இந்த நிகழ்வு எப்படி நடந்ததுன்னே தெரியல எனக்கு.
ம்.
யார் இன்வைட் பண்ணா?
இல்லை, ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் சார்ந்த ஆசிரியர்கள் இன்வைட் பண்ணாங்க.
ஆசிரியர்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டு?
ம்.
பெருசா அதெல்லாம் சொல்லிக்கலைங்க சார்.
எதுவுமே தெரியல. யார் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகமே அந்த செனட்டா இல்லை எந்த டிபார்ட்மெண்ட்டு எந்த துறை இவங்களை வந்து பெரியார் படத்தை இங்கே திறந்து வைங்கன்னு அழைத்தார்கள்.
ம். ம். பெருசா அதை முதல்வர் எதுவுமே சொல்லிக்கல சார். அவராக போனாரு, திறந்தாரு.
திறந்தார்.
அதுவுமே ஒரு சின்ன துணி இருந்தது, அந்த துணியை வச்சு திறந்தாருங்க சார்.
ரைட்டு ரைட்டு. இப்போ பெரியார் படம் முக்கியமா, அவருடைய கொள்கைகள் முக்கியமா?
கண்டிப்பாக கொள்கை முக்கியம் சார்.
அதை யார் ஃபாலோ பண்ணணும்?
திமுக ஃபாலோ பண்ணும்.
பண்ணுறாங்களா?
ஓகே.
என்ன ஓகேனா பண்ணுறாங்கன்னு அர்த்தமா, இல்லை நான் சொன்னால் பயமா இருக்குன்னு அர்த்தமா? ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேங்க.
ம்.
பெரியாருடைய கொள்கையில் முதன்மை என்னது?
சமூக நீதி,
ரெண்டாவது
தீண்டாமை ஒழிப்பு,
தீண்டாமை ஒழிப்பு, கடவுள் மறுப்பு, மூட நம்பிக்கை ஒழிப்பு.
ம். ம்.
ரைட்டுங்களா?
ம்.
இது ரைட்டா? இந்த இப்போ அண்மையில் ஒரு எலெக்ஷன் நடந்துச்சு, பை எலெக்ஷன், அது ஈரோடு கிழக்கு.
ஈரோடு கிழக்கு. ம்.
டிஎம்கே வேட்பாளர் என்ன பண்ணார் பார்த்தீங்களா? வேட்புமனு தாக்கல் பண்ண எலுமிச்சம்பழத்தை பின்னாடியே எடுத்துட்டு போவாருங்க.
ம்.
எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு போயிட்டு அவ்வளோ அவர் என்ன நினைக்கிறாரு, இந்த மக்கள் ஓட்டு போட்டு நான் தேர்ந்தெடுக்கிறதுலாம் முக்கியம், அது வாய்ப்பு இல்லை, ஆனால் இந்த எலுமிச்சம்பழம் என்னை வந்து ஜெயிக்க வச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு தானே அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து போறாரு.
ம்.
இப்போ அவருக்கு சீட்டு கொடுத்துட்டு பெரியார் படத்தை அங்கே திறந்து வச்சா என்ன அர்த்தம்?
சார், ஆனால் அந்த திறந்து வச்சுட்டு அவர் சொல்றாரு சார், நான் வந்து கொள்கை வாரிசு பெரியாருக்கு.
அதான் சொல்றேன். ரைட்டு ஒன்று. அப்போ இப்படிப்பட்ட மனிதர்களை நீங்கள் எப்படிங்க வந்து ஃபுல்லாக பட்டையை போட்டு அது ஓகே பக்தி, நீ வந்து இது மூட நம்பிக்கை இல்லை, எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு போய் வேட்புமனுல வச்சா நீ ஜெயிச்சிருவன்றது மூட நம்பிக்கையா இல்லையா?
ம்.
மூட நம்பிக்கை தானே.
ம்.
இது பெரியார் கொள்கையா? ரைட்டு. சாதி ஒழிப்பா இல்லையா? எந்த கேண்டிடேட் என்ன சாதி, இந்த தொகுதியில் என்ன சாதி மக்கள் அதிகம், இதை பார்க்காம டிஎம்கே கேண்டிடேட் போடுறாங்களா? பண்ணுறாங்களா எங்கேயாவது?
போடுறது போடுறதில்ல.
அப்போ சாதி ஒழிப்பை நீங்கள் வந்து குறைக்கிறீங்களா இல்லை சாதியை அதிகரிக்கிறீங்களா? உங்கள் எண்ணமே சாதியின் அடிப்படையில் தானே இருக்குது.
ம்.
சாதியாக தானே எல்லாரையும் பார்க்குறீங்க.
ம்.
விடுதலை சிறுத்தைகள் கூட திமுக ஏன் கூட்டணி வைக்குது?
ஓகே. ஒரு சமூக நீதி அரசே தருவாங்க.
நோ, தலித் ஓட்டு இவர்கிட்ட இருக்குது, இவர்கிட்ட நம்ம பக்கத்தில் வச்சோம்னா இவர் வந்து நம்ம வந்து தலித் ஓட்டை வாங்கிடலாம். இப்போ கொங்கு பகுதியில் ஒருத்தருக்கு சீட்டு கொடுத்தாங்கல்ல, ஒரு சுயேட்சை வேட்பாளர் கொடுத்தாங்க.
கொங்கு ஈஸ்வரன் நினைக்கிறேன் சார். கொங்கு ஈஸ்வரன் நினைக்கிறேன்.
எதுக்கு அவங்க கூட கூட்டணி வச்சாங்க? கொங்கு மக்கள்லாம் அவர்கிட்ட இருக்க. அப்போ சாதியை தாண்டி திமுகவால் சிந்திக்க முடியுமா?
ம்.
சாதி இல்லாமல் சிந்திக்க முடியுமா? முடியவே முடியாதுல்ல.
ஓகே
அப்புறம் பெரியார் படத்தை எங்கே வச்சாங்க?
சார். ஆனால் அதில் வந்து அந்த சமூகத்திற்கான பிரதிநிதித்துவ அடிப்படையில் அவங்களுக்கு இடம் கொடுக்கறதுன்றது சரியான முறை
ஜனநாயகம் அப்படி இல்லைல்ல. சாதி அடிப்படையில் தான் பிரதிநிதித்துவமா?
இல்லை.
மத அடிப்படையில் இந்த அப்படி அதுவே தவறு தானே.
ஓகே.
நீங்கள் சாதி அடிப்படையில் இத்தனை இத்தனை சாதிக்கு இத்தனை பிரதிநிதித்துவம்ன்றதே தப்பு தானே. அப்போ நீங்கள் சாதியை அந்த கட்டமைப்பை நீங்கள் ரொம்ப இறுக்கமாக பிடிச்சிக்கிறீங்க, அது உடையாமல் பாதுகாத்துக்கிறீங்கன்னு தானே அர்த்தம்.
ம்.
அடுத்தது வச்சு நான் இந்த கம்யூனிட்டிங்க, இந்த என் ஊரில் இத்தனை கம்யூனிட்டி, என் கம்யூனிட்டி இத்தனை பேர் இருக்கான், நான் என்ன இவ்வளோ ஓட்டுக்கு, அதுதானேங்க. இப்போ உங்களுடைய கொள்கையும் உங்களுடைய நீங்கள் வைக்கிற அரசியல் என்ன சொல்கிறது, தேர்தல் வாக்குறுதிகளும் நீங்கள் செய்ய போகிற செயல் திட்டம் தானே உங்களுக்கு ஓட்டை கொடுக்கணும்.
ம்.
உங்களுக்கு ஜாதி ஓட்டை கொடுத்தோன்னா நீங்கள் தப்பான அரசியல் தானே பண்ணுறீங்கன்னு அர்த்தம்.
ஓகே சார், ஆனால் இப்போ ஸ்டார்ட் ஆனதில்ல, கருணாநிதியோட பீரியட்லேருந்து இது திமுக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அதுதான் சொல்கிறேன்.
ம்.
இப்போ இவர் வந்து மாற்றிருக்கலாமேன்றேன்.
ம்.
பெரியாருடைய கொள்கை வாரிசுனா கருணாநிதியில தான் ஆரம்பிச்சது.
ம்.
அதை இன்னும் அப்படியே கட்டி பிடிச்சிட்டு போகிறது யாரு? பாதுகாத்துட்டு போகிறது யாரு? ரெண்டாவது, இந்த திமுகவினருக்கு தாழ்த்தப்பட்ட மக்களை பற்றிய எண்ணம் எப்படியே வருது? அந்த சமூக நீதி, சோசியல் ஈக்குவாலிட்டின்னு சொல்கிறாங்களே, அந்த ஈக்குவாலிட்டிக்கு எத்தனை எடுத்து இவர்கள் கடைபிடிச்சிருக்காங்க?
ம்.
ஒரு தலைவர்களை இப்போ பொது இடங்களில் ஒரு தலைவர் பேசுறதுன்றது, கேஷுவலாக பேசுன்றது உங்களோட மனசில் இருக்கிறதாங்க வரும், ரைட்டுங்களா? அப்படி தானே இவங்க வந்து தாழ்த்தப்பட்டவர்களை, தலித்துக்களை இவங்க எப்படி நடத்தியிருக்காங்க இந்த பாஸ்டில்.
ம். ஓகே.
ஸோ அதனால எந்த விதத்துலையும் அது படம் அளவில் தாங்க இவங்களுக்கு சமூக நீதி அப்படின்ற வார்த்தை தான், ஜஸ்ட் அ சவுண்ட், அது ஒரு சத்தம் தான்.
ம்.
அதுக்கு பின்னாடி இது அர்த்தமெல்லாம் யாருக்கும் தெரியாது.
ம்.
அந்த அடிப்படையில் தான் பெரியாரும் இவங்க போனதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் சொல்லுங்க. ஜெர்மனிக்கு போனார், 7,000 கோடி ஈர்த்ததாக சொல்கிறாங்க, 15,000 கோடி 15,000 பேருக்கு வேலை வாய்ப்பு பண்ணுறாங்க.
ம்.
இருந்த இவங்க சொன்ன பெரிய கம்பெனிலாம் இங்கேயே இருக்குது.
ம்.
அவங்களோட எக்ஸ்பென்ஷன் தான், அவங்க விரிவாக்கத்துக்கு தான் அங்கே போகிறாங்க.
விரிவாக்கம் தான். ம்.
அதை இங்கேயே விரிவாக்கம் <laughs> பண்ணியிருந்துருக்கலாமேன்ற செலவு மிச்சம்.
ஓகே.
அங்கேருந்து போய் இவங்க ஒரு அங்கே போய் ஒரு மாநாடு தான் நடத்துகிறாங்க. ஒரு மாநாடு நடத்தி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நீங்கள் பண்ணுங்கன்றாங்க.
ம்.
அதை இங்கேயே பண்ணியிருந்துக்கலாமேன்றாங்க. சரிங்களா?
ஓகே.
எனிவே, அது it is no meaning. Periyar படத்தை எங்கே திறந்து வைக்கிறது அப்படின்றது மீனிங்லெஸ்ஸாக இருக்கலாம்.
okay. Okay sir. அதே நேரத்தில் இங்கே தமிழ்நாட்டில் திமுகவுடைய கவுன்சிலர் திண்டிவனத்தின் சார்ந்த ரம்யா ராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவுன்சிலர் வந்து பட்டியல் சமூக அதிகாரியை வந்து காலில் விழ வச்சிருக்காங்கன்ற ஒரு சம்பவம் வந்து இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
ஆனால் சாதிய மனநிலை தான் பார்க்குறேன் நான். பிறப்பால் ஒருத்தன் எப்படி உனக்கு உன்னை விட கீழே ஒருத்தன் இருக்க முடியும், எப்படி உன்னை விட மேலே ஒருத்தன் இருக்க முடியும்?
ம்.
கல்வியில் இருக்கலாம், உயரத்தில் தோற்றத்தில் இருக்கலாம், உன்னை விட உயரமாக இருத்தனா குள்ளமாக கூட இருக்கலாம், படிப்பில் இருக்கலாம், பணத்தில் இருக்க முடியும், அறிவில் கூட இருக்க முடியும்.
ம். ம்.
பிறப்பால் எப்படி இருக்க முடியும்?
ஓகே.
அதை எப்படி இன்னும் அவங்க நம்பிட்டு இருக்காங்க? இந்த நம்புற சமூகம் இருக்குல்ல, இந்த அவங்களுக்கு அறிவே இல்லைன்னு தானே அர்த்தம்.
ம்.
சாதி என்பது எப்படிங்க இருக்க முடியும்? இப்போ ஒரு இந்த சாதியில் பிறந்தாலும் 6க்கு 6 விரல் இருக்கும்னா நீங்கள் சொல்லலாம் இவனுக்கு மூக்கு 2ங்க அப்படின்னா கூட நீங்கள் ஒத்துக்கலாம். எல்லாருமே ஒன்று தானே.
ம்.
நீங்கள் எப்படி வந்து எப்படி அந்த மனநிலை வருது மைண்டுக்குள்ள? இவன் என்னை விட உயர்ந்தவன், இவன் என்னை விட தாழ்ந்தவன் எப்படி வருது? அப்போ இது எவ்வளோ சிக் மைண்டடு, இவ்வளோ மோசமான நோயுற்ற ஒரு மனநிலையில் இருக்கவங்க தானே இப்படிலாம் காலில் விழுந்து மன்னிப்பு கேளு அப்படிலாம் சொல்ல முடியும். அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்.
ஓகே.
எப்படிங்க நீங்கள் பண்ண முடியும்?
சார், இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூக அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து திரைப்படங்கள்லாம் வர டைலாக்லாம் கூட இருக்கும். அதாவது காடு இருந்தால் எடுத்துக்குவாங்க, பணம் இருந்தால் பிடிக்குவாங்க, படிச்சுட்டா நம்ம வந்து முன்னேறிடலாம். ஆனால் அந்த படித்து அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரசு நிர்வாகியாக இருக்கார், அரசு அதிகாரியாக இருக்கார். அவருக்கே இந்த அவல நிலைன்றது எப்படி பார்க்குறீங்க சார்?
அதான் ரொம்ப மோசமான நிலை.
ம்.
இதற்கு வந்து நான் வந்து திமுக என்ற அரசியல் கட்சியை குறை சொல்லியே ஆகணும். அவங்க தான் இந்த சாதியை வந்து அப்படியே நிலையாக இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப பாடுபடுறாங்க.
ம்.
எஸ்பெஷலி தேர்தல் அரசியலில் இவங்களை வந்து ஒவ்வொரு மைக்ரோ லெவலில் நீங்கள் போனீங்கன்னா காசு தான் இவங்க ப்ளே, சாதி தான் ப்ளே பண்ணுறாங்க. அந்த அந்த ரோல் இருக்கிறது வரையும் நீங்கள் இந்த இந்த கட்டுமானத்தை உயிரோட வச்சுக்கிட்டு இருந்தாலும் அவங்களுக்கு ஆசைப்படணும்.
ம்.
இப்போ கம்யூனிஸ்ட் கட்சி மக்களை ஒன்று திரட்டுது, சாதி பார்த்தா ஒன்று திரட்டுது, கொள்கையை வச்சு ஒன்று திரட்டுது.
இல்ல. ஆமா.
கேண்டிடேட் போடும்போது
கொள்கைய வச்சு தான் சார் போடுவாங்க.
யார் அந்த இந்த இப்போ இந்த தொகுதி எனக்கு கொடுக்குறாங்க, எத்தனை பேர் போட்டி போடுறதுக்கு விரும்புகிறீங்க, எத்தனை பேர் அந்த கட்சியினரை அவங்கள தேர்வு செய்யணும்.
ம்.
இப்போ சண்முகம் வர்றாருன்னா சண்முகம் வந்து ஒரு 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 தொகுதியில் எனக்கு நான் இப்போ சிபிஎம் சிபிஐக்கு இந்த ஒரு தொகுதி கொடுக்குறாங்க, அந்த தொகுதி வந்து கம்யூனிஸ்டுக்கு ஒதுக்கப்பட்டது.
ம்.
கம்யூனிஸ்ட் அங்கே எப்படி தேர்வு செய்கிறாரு வேட்பாளர்களை, யாரெல்லாம் போட்டி போடுங்களோ போட்டி போடுங்க அப்படின்னும் போது 5 பேர் போட்டி போடுறாங்கன்னா அந்த 5 பேரில் யார் அதிக வாக்கு வாங்குறாங்களோ அவருக்கு தான் அந்த கேண்டிடேட் கொடுக்குறாங்க.
ம்.
இதே மாதிரி தானே எல்லா இடத்துலையும் கேண்டிடேட் பண்ணணும். ஆனால் இங்கே என்ன நடக்குது?
ம்.
காஸ்ட் பாலிடிக்ஸ் தான் நடக்குது. அப்போ இதை இவங்க பண்ணாமல் இருந்தால் இவங்க தன்னுடைய தேர்தல் அறிக்கைகளையும் தேர்தல் வாக்குறுதிகளையும் தன்னுடைய திட்டங்களையும் சொல்லி அப்படி தானேங்க கேட்கணும் நீங்கள் ஓட்டு.
ஓகே. ம்.
அதை விட்டு ஜாதி பார்த்து நீங்கள் இது திமுக ஆரம்பிச்சது, அதிமுக அதை ஃபாலோ பண்ணுது. இந்த அதிமுக ஃபாலோ பண்ணும்போது இது அப்போ நம்ம சாதியாக ஒன்றிணையணும் போல இருக்கு, அப்போ தான் நமக்கு பார்கெனிங் பவர் வரும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சாதியும் பிஎம்கே வந்து சாதியாக வந்து ஒன்றிணைது. பிஎம்கேவோட வெற்றியை பார்த்தா அடுத்தடுத்த சாதிகள்லாம் வந்து ஒன்றிணைறாங்க. அப்போ இது எல்லாமே அரசியல் காரணத்தில் போய் தேர்தல் வெற்றி தோல்வியில் போய் நிற்கிது.
ம்.
அப்போ இதை ஆரம்பிச்சது யாரு? இன்னும் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது யாரு? திமுக தானே.
ஓகே.
இவங்க இதை விட்டுருந்தாங்கன்னா இப்போ இந்தியா ஃபுல்லாக சாதி இருக்குல்ல, சாதி இல்லாத ஒரு மாநிலம் இருக்கா?
ம். இல்ல.
இந்தியா ஃபுல்லாக சாதி இருக்கு. கேரளாவில் நம்ம இது மாதிரி பார்க்குறோமா?
பெரிய அளவுல இல்ல.
ஏன்?
ம். கம்யூனிஸ்டுகள் ஆள்றாங்க.
ஆமாம், அவங்க சாதி இருக்கு, அங்கேயும் இருக்குது. பினராயி விஜயன் அவருக்கும் ஒரு சாதி இருக்குது, அங்கே உள்ள மற்ற அமைச்சர்களுக்கும் சாதி இருக்கிறான்.
ம். ம். ம்.
பாலிடிக்ஸ் அங்கே என்னவா நடக்குது? சாதியை வச்சு நடக்கல இல்லை.
ம்.
அப்போ சாதி, அப்போ அந்த சாதியை வச்சு அங்கே பாலிடிக்ஸ் நடக்கலைன்னு போது அங்கே சாதி பிரச்சனைக்கு குறையுது இல்லை. இங்கே சாதியை வச்சு தான் பாலிடிக்ஸே நடக்கும்போது இங்கே தானே அது அதிகரிச்சுட்டே போவோம்.
ம். ஓகே.
அப்போ இதை உடைச்சா அது சரியாக போயிடும்ல.
ம்.
ஒரு வழி தான், இதனால முற்றிலும் மாறிடுது. அதுக்கு அடுத்தது அடுத்தடுத்த நீங்கள் வந்து வேலைகள் பண்ணணும். குறிப்பாக இன்டர் காஸ்ட் மேரேஜ் மட்டும்தான் உங்களை சாதியை ஒழிக்கும்.
ம்.
அதுக்கடுத்து அந்த இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் வந்து வேலை வாய்ப்புலையும் வாய்ப்புகளுக்கு அவங்களுக்கு முக்கிய முன்னுரிமை தாங்க.
ஓகே.
முன்னுரிமை கொடுத்தா தானேங்க அவங்க வந்து அதை என்கரேஜ் பண்ண தானே நீங்கள் பண்ண முடியும்.
ஓகே.
தேர்தல் வாக்குறுதியில் இருக்குன்னு நினைக்கிறேன், காதல் திருமணங்களுக்கு முன்னுரிமை தான் வழங்கப்படும்.
ம். சாதி மறுப்பு திருமணங்களுக்கு
அதுக்கே குதிச்சான், ஐயோ இந்த மாதிரி இந்த அரசுன்ட்டு. அது உண்மையிலேயே அதை செயல்படுத்தணும், அப்பதான் அது முடியும்.
சார், அது இன்டர் காஸ்ட் மேரேஜ்ன்னு நீங்க சொல்றப்போ, சண்முகம் வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாரி வந்து என்னோட அலுவலகத்த பயன்படுத்திக்கங்கன்னு சொல்லியிருக்காரு.
திருத்தப்பள்ளியில் கல்யாணம் என்ன பண்ணிட்டாங்களே.
பண்ணிட்டாங்க. ஆனா அது திமுக அவங்களுடைய பெரிய அலுவலகம், அறிவாலயம் அது இருக்கு. அங்க சொன்னா
பெரியார் திடல்ல இருக்காங்க, காசு கொடுக்கணும் போல இருக்கு.
ம்.
பெரியார் திடல்ல இருக்கு, கலப்பு திருமணம் பண்ணிக்கலாம், ஆனால் காசு கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஃப்ரீ கிடையாது அங்கே.
ஓகே. ம்.
கம்யூனிஸ்ட் ஆஃபீஸ் ஃப்ரீ, போய் பண்ணிக்க வேண்டியதானே.
ம். Okay sir. அது அது பண்ணா சாதி ஒழிஞ்சிரும்னு நம்ம எடுத்துக்கலாமா?
அது ஒன்று, அது மட்டுமே இல்லை. அது இப்போ எப்படி நான் வந்து இந்த அரசியலில் சொல்கிறேனோ அதே மாதிரி கலப்பு திருமணம் நீங்கள் என்ன ஐடென்டிட்டியில் வச்சுப்பீங்க?
ம்.
ஒரு முறை பண்ணுறீங்க, அடுத்த முறை அடுத்த முறை அடுத்த முறை 3 தலைமுறைக்கு அப்புறம் என்ன சாதி நாம் போட்டுக்கிறது இருக்காதுல்ல.
ஐடென்டிட்டி இருக்காது. ம். ம்.
இப்போ அது ஒரு முக்கியமான கூறு இல்லை.
ஓகே.
இதை ஏன் இந்த இந்த எந்த கம்யூனிஸ்ட் கட்சி இப்போ என்கரேஜ் பண்ணியிருக்கு, பெரியார் கழகம் திராவிட கழகம் ஒரு காலத்தில் அதை என்கரேஜ் பண்ணாங்க, இன்றைக்கி அதை வந்து ஒரு பிஸ்னஸாக மாற்றிட்டாங்க.
ம்.
மற்ற அரசியல் கட்சிகளும் ஏன் பண்ணல? அவர்களும் சாதிய மனநிலையில் தான் இருக்கிறாங்க. அதோடைய வெளிப்பாடு தான் இதெல்லாம்.
ஓகே. சார் 2021 ஜெயிச்சதுலருந்து திமுக ஜெயிச்ச நாட்கள்ல இருந்து வேங்கை வயல் சம்பவத்திலிருந்து இன்னைக்கு கவின் சம்பவம் வரைக்கும் தொடர்ந்து பட்டியல் சமூகத்திற்கு எதிராக திமுக ஆட்சி நடக்கிறதா என்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
ஆமாம்,
ம்.
இப்போ வேங்கைவயலுக்கு முதல்வர் ஏன் சென்று பார்க்கவில்லை அப்படின்றது தான் எல்லாருக்குமான கேள்வி இன்றளவிலும்.
இன்றளவிலும்.
ஏன் பார்க்கவில்லைன்னா, ஏன்னா அந்த ஊரில் அந்த லோக்கல் மினிஸ்டர் என்ன சொல்ல, நீங்கள் வராதிங்க, வந்தீங்கன்னா நமக்கு ஓட்டு வராது, உனக்கு ஓட்டு முக்கியமாக நீ வர்றது முக்கியமா?
ம். ம். ம்.
சரி வரல, அவ்வளோதான். அதான் அண்ணன் திருமா இருக்கிறாரு, எல்லாத்தையும் கன்வின்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து ஓட்டை எடுத்துகிட்டு வந்துடுவாருன்னு அவங்க நம்புகிறாங்க.
ம்.
சமூகத்தை போயிட்டு சந்தித்து அவங்களுக்கு இது பண்ணுறதை விட திருமாவை சந்தித்து பேசிடலாம் அப்படின்றாங்க.
ஓகே. இதே தான் கவினுக்கும் பொருந்தும்.
இதுதான் கவினுக்கும் பொருந்தும். கவின் போய் அங்கே வேறு வழி இல்லாமல் அங்கே போய் அவர் ஃபோனில் பேசினார். நேரில் போயிருந்துருக்கணும் என்ன கேட்டால்.
ம்.
நேரில் போய் இப்போ அங்கே அவங்க போய் இப்போ அது பேசுகிறதுக்கு தூத்துக்குடி போயிட்டு பேசுறதுக்கு அவ்வளோ நாளாச்சு. தூத்துக்குடி போகலன்னா பேசியிருக்க மாட்டார்ல,
ம். ஓகே.
சரிங்களா?
புரியுது சார். சார் ஜூனியர் விகடனில் வெளியிட்டிருக்காங்க சார். அதாவது சென்னையில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் வந்து இந்த நகராட்சி இந்த சரௌண்டிங்லலாம் வந்து ஒரு நாளைக்கு ஆவரேஜாக 2 பேர் வந்து மின்சாரம் தாக்கியோ அல்லது மழை காலங்களில் இறந்து போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு உதாரணமாக சமீபத்தில் தீபா என்ற ஒரு தொழிலாளி வந்து இறந்து போனாங்க. போன வாரம் வந்து தூய்மை பணியாளர் பெண் வந்து மின்சாரம் தாக்கி இறந்து போனாங்க. தமிழ்நாடு மழை காலங்கள் எப்படி இருக்குன்ற ஒரு கேள்வி இருக்கு.
தமிழ்நாடு இந்த விளிம்பு நிலை மனிதர்களை தமிழக அரசு எப்படி பாதுகாக்குது அப்படின்றது தான் இங்கே உள்ள சிக்கல். மின்சாரம் தாக்கி பல பேர் ஏன் இது ஒரு அச்சத்தை ஏற்படுத்துதா இல்லையா?
ம்.
தெருநாய்க்கு அடிச்சா நம்ம வந்து தெருநாய்களை கூட்டமாக பார்த்தா நம்ம ஒரு பயம் இருக்குல்ல.
ஆமாம்.
அதே மாதிரி மழை நாட்டில் நம்ம ரோட்டில் ஒரு தண்ணி தேங்கிச்சா அவங்களுக்கு பயம் வருதா வரலையா?
கண்டிப்பாக வருது சார்.
அப்போ மற்ற நாடுகளில் இது மாதிரி பயம் வருதா?
இல்லை.
இப்போ இதை கூட சரி பண்ண முடியலன்னா ஒரு அரசு எதுக்கு இருக்குது? ஊழல் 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 ஊழல். எங்கே இதில் வந்து ஒரு 5000 கோடி உள்ள எல்லா இந்த ஜங்ஷன் பாக்ஸ் இருக்குல்ல, அந்த இப்போ இணைப்பு பெட்டிகள் இருக்குல்ல, இரும்பு, இதெல்லாம் ஒரு அடிக்கு மேலே தூக்கி வச்சா ஒரு 10 லட்சத்துலேருந்து ஒரு 10 கோடி அடிக்க முடியும்னு ஒரு எவனாவது ஒரு கால்குலேஷன் கொடுத்தா நீங்கள் பாருங்கள், அடுத்த நாள் எல்லாம் நடக்கும். இப்போ சும்மா கிடக்குது. அதில் இன்னும் அவங்களுக்கு யாருக்கும் தோணல. காசு கொஞ்சம் உயரத்தில் வச்சோம்னா வயர் தண்ணியில் படாமல் தூக்கி உயரத்தில் வச்சா அப்படி பண்ண தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறது மூலம் ஒரு 100 கோடி அடிக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நாளைக்கே வேலை நடக்கும். அந்த ஐடியாவை யாரும் இன்னும் கொடுக்கல.
ஓகே சார், நம்ம இந்த 2 சம்பவத்தை பற்றி பேசணும். இந்த 2 சம்பவத்தை பார்த்த பிறகும் இன்னைக்கு முதலமைச்சர் வந்து லண்டன்லேயும் ஜெர்மனிலையும் இருக்கார். அங்கே இருக்கிற லண்டன்ல இருக்காரு.
லண்டனில் இருக்காரு.
அங்க அந்த சிச்சுவேஷன பார்த்திருப்பாரு. அங்க சமூக நீதி பத்தி அவருக்கு தெரியும். பெரியார் படத்த திறந்து வைக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
அது முரணாக தாங்க பார்க்குறேன். இன்னைக்கு இந்த தூய்மை பணியாளர்களுக்காக தூய்மை இப்போ ரெண்டு பேருக்கு இடையில வழக்கு நடக்குது.
ம்.
ஒன்று ராம்கி நிறுவனம், இன்னொன்று தூய்மை பணியாளர்கள். இவங்க ரெண்டு பேருக்குமான வழக்கு நடக்குது. ராம்கி நிறுவனத்துக்கு இது தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக தமிழக அரசு வழக்கறிஞர் நடத்துவார்.
ம்.
தூய்மை பணியாளர்களுக்கு எதிராக ராம்கி நிறுவனத்துக்கு யார் வழக்கறிஞர்னா தமிழக அரசோட முன்னாள் தலைமை வழக்கறிஞர் ராம்கிக்கு ஆஜராகிறாரு.
ம்.
ஊழியர்களுக்கு ஆதரவாக இந்நாள் தமிழக வழக்கறிஞர் தலைமை வழக்கறிஞர் இது பண்ணுறாரு.
ஓகே.
இது எப்படிங்க முடியும்? யாருக்கு எதிராக யார் போய் நிற்கிறா? இந்த தூய்மை பணியாளருக்கு எதிராக வழக்கு நடத்துவதற்கு ராம்கி என்ற கார்ப்பரேட்டுக்கு வழக்கு நடத்துறதுக்கு தமிழகத்தின் முன்னாள் தலைமை வழக்கறிஞர் போய் வாதாடுறாருங்க.
ம்.
எவ்வளோ பேர் ஆள் வந்து யார் இது ரெண்டு பேரும் ஒன்றுன்றாங்க. தமிழ்நாடு அரசும் ராம்கி நிறுவனம் ஒன்று.
ஓகே.
இவங்களுடைய அதிகபட்ச கேள்வி என்ன? 12,000 ரூபாய் எனக்கு சேலரி வேணாம், 23,000 ரூபாய் கொடு அப்படின்றது தானே.
ராம்கியா இருந்தாலும் பரவால்ல.
ராம் இல்லை 23 என்னை முதல்ல ஃபஸ்ட்டு டிமாண்டு என்னையே மாநகராட்சி ஊழியராக என்னை ட்ரீட் பண்ணு அப்படின்றது தானே.
ஓகே. ம்.
அது மத்திய அரசு கொடுத்துருக்கிற காசு தானே நான் கொடுத்து இதுதானே. இந்த விளிம்பு நிலை மனிதர்களுக்கு எதிரான நிலைப்பாடை அரசு எடுக்கும்போது இவங்க எப்படி சமூக நீதி அரசு? இங்கே தானே சமூக நீதியின் தொடக்க புள்ளி அது இவங்க தானே.
ம்.
இவங்களை நீங்கள் வந்து வாழ்க்கையில் முன்னுக்கேற்று விடாமல் இவங்களை வந்து இன்னைக்கு 4 கோர்ட்டில் ராம்கி நிறுவனத்தில் கொடுக்கப்பட்டது 4 டன் குப்பை தேங்கி போயிருக்கு இந்த ரெண்டு ஜோன்லையும்.
ம்.
4 டன் குப்பை ஆள்றதுக்கு வேற ஆல்டர்னேட்டிவ் ஆளே இல்லைங்க.
ஓகே.
அப்போ இவங்க எவ்வளோ முக்கியம்? இவர்களை வஞ்சிக்கிறது தான் தமிழ்நாடு அரசு ஒர்க் பண்ணிட்டு இருக்கு.
புரியுது. சார், இவ்வளோ விஷயங்கள் பண்ணாலுமே, எல்லா கருத்து கணிப்புலயுமே திமுக வந்து 40 விழுக்காடுக்கு மேல தான் இருக்கும். வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்குன்னு சொல்றாங்க.
நீங்கள் அண்மையில் வந்து சி ஓட்டர்ஸ் சொல்கிறீங்க இல்லையா?
எல்லாமே சார். சி ஓட்டர்ஸ் உட்பட எல்லாமே.
இல்லை, அது எந்த அளவுக்கு உண்மைன்றது அதோட நம்பகத்தன்மை இருக்கு இல்லையா?
ம்.
சி ஓட்டர்ஸ் பெரும்பாலும் களத்துக்கு வராமல் ஃபோனில் உட்காந்து கேட்குறவங்க.
ஓகே.
ஃபோனில் வந்து உட்காந்து கேட்குறவங்க எந்த எந்த கான்ஸ்டியூன்சியில் எத்தனை சாம்பிள் எடுத்தாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது.
ம்.
ரெண்டாவது, இது பார்லிமெண்ட் எலெக்ஷனே கிடையாது.
ம்.
நான் அடுத்தது காலையில் 8 மணி ஆச்சு, நான் வந்து 9 மணிக்கு டிஃபன் சாப்பிட போகிறேன், காலை சாப்பாடு சாப்பிட போகிறேன் போது நைட்டு சாப்பாடு இப்போ சாப்பிட்டீங்கன்னா என்ன சாப்பாடு சாப்பிடுவீங்கன்னு கேட்ட மாதிரி தானே இருக்குது.
சார், ஆனா வந்து இப்போ வந்து சட்டமன்ற தேர்தலுடைய அலை தான் வீசுது தமிழ்நாட்டுலன்றப்போ, அதுக்கேத்த மாரியான ஒரு ரிசல்ட் வந்திருக்கும்ல சார்.
அவங்க சட்டமன்றத்துக்கான கேட்கலையே, நாடாளுமன்றத்துக்கு தானே கேட்குறாங்க.
ம்.
அது அந்த தேர்தல், அந்த கருத்து கணிப்பே இன்னைக்கு நாடாளுமன்றத்துக்கு தேர்தல் வந்தால் நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்றது தானே.
ம். ம்.
ஓகே, அவன் எத்தனை பேர் ஒரிஜினலாக தமிழ்நாட்டுக்காரன்ட்ட கேட்டான், எத்தனை பேர்கிட்ட வெளி மாநிலத்தில் கேட்டான், உண்மையிலே பண்ணானா?
ம்.
சரி, all these will aid, அதாவது திமுகவை கொஞ்சம் குஷிப்படுத்தும், அவ்வளோதான்.
ஓகே
ரியாலிட்டி வேற மாதிரி தானேங்க இருக்கு.
சார். ஆனால் ரியாலிட்டியுமே பார்க்குறப்போ எதிர்கட்சிகள் ஸ்ட்ராங்காக இல்லாததுனால திமுக வெற்றி பெறும் சூழல் தானே சார் இருக்குது.
இல்லைங்க, நீங்கள் விஜயை இன்க்ளூட் பண்ணி இதை சொல்கிறீங்களா இல்லையா?
ஓகே, விஜய் இன்க்ளூடட் தான் சார்.
அப்போ விஜயோட பர்சன்டேஜ் என்ன? அதை தானே உங்களுக்கு தொடக்கத்தில். விஜய்க்கு எவ்வளோ பர்சன்டேஜ் கொடுப்பீங்க நீங்கள்?
ஓகே,
எவ்வளோ கொடுப்பீங்க? சும்மா சொல்லுங்கள்.
ஒரு 10% இருக்கலாம் சார்.
ஓகே, அது மேலே இருந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க?
கண்டிப்பாக.
அதை தான் சொல்கிறேன், இது யாராலும் இந்த தேர்தலை இதற்கு முன்னால் இருந்த உங்களுடைய நம்பர்ஸ் இருக்குல்ல, பர்சன்டேஜ், ஓட்டு, இதெல்லாம் வச்சுட்டு இதை நீங்கள் ஒப்பிடவே முடியாது.
ம். ஓகே
அதான் இது இன்னும் ஆழமாக ஆய்வுக்கு செஞ்சு ஒரு ஜனவரி மாதம், டிசம்பர் மாதம், ஜனவரி மாதம்னா நமக்கு ஆக்சுவலான ஒரு டைரக்ஷன் கிடைக்கும். இந்த டைரக்ஷனில் தமிழ்நாடு ஓட்டர்ஸ் போகிறாங்கன்ட்டு. இந்த mood of Tamil Nadu can be determined only during the time of December or January. இப்போ மூட் ஆஃப் the nation கொண்டு வந்தால் அது செட் ஆகாது.
ஓகே சார். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி, thank you.